தாய்ப்பால் கொடுப்பதால் அழகு குறையாது நடிகையாக இருந்தும் தனது இரண்டு மகள்களுக்கும் தாய்ப்பால் கொடுத்தே வளர்த்தேன் தாய்ப்பால் அவசியம் குறைத்து மருத்துவர்கள் செவிலியர்கள் விழிப்புணர்வு பேரணி பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் ஏற்பட முக்கிய காரணமே தாய்ப்பால் கொடுக்காமல் இருப்பதுதான் என நடிகை சரண்யா பொன்மன்னன் தெரிவித்தார் உலகம் முழுவதும் ஆகஸ்ட் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரை உலக தாய்ப்பால் வாரம் அனுசரிக்கப்படுகிறது இதையொட்டி சென்னை போரூரில் உள்ள ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியில் தாய்ப்பால் வாரத்திற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது இந்நிகழ்ச்சியை பிரபல நடிகையான சரண்யா பொன்வண்ணன் துவக்கி வைத்தார் அப்பொழுது பேசிய அவர் கூறியதாவது அன்னையின் அதில் कोड़पम कोडपम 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 सरंग्या पौन्नाना डॉक्टर कुमारन के पापा अच्छी सेवा वाली सलमा सिस्टर डॉक्टर पाली इन तमिल से ताईय little hesitant to tell my but she was quite okay to tell about but it really inspired the entire crowd and thank you very much for that. Thank you ma'am. some of the um, interior places of villages so we have to play a vital role and we have to take this and uh, nutrition we always celebrate join together and we uh, do a lot of many and again we are um, enhancing the knowledge regarding the breastfeeding so i hope Good, yes. Oh yeah. Okay. Driving us towards unprecedented achievements each day. I most respected And uh, thank you again, once uh, so much. <laughs> bring up the child, and I think that contributes also to the child not being devoid of uh, respect. Mm -hmm. So I. Mm -hmm. apps.

தாய்ப்பால் வந்து எல்லாரும் வந்து வந்து முன்னாடி ரொம்ப குறைஞ்சதுனால இப்ப நிறைய பேர் அது இன்க்ரீஸ் அதோட அருமை தெரிஞ்சு போயிருக்கு குழந்தைங்களுக்கு அதிக நல்ல ஆரோக்கியம் அவங்களுக்கு அந்த பால் கொடுக்கறதுனால ஃபியூச்சர்லயும் நல்ல அறிவோட குழந்தைங்க வளருது அப்படிங்கறது எல்லாமே எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கு சோ அது நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு இன்னும் தாய்மார்களுக்கு நல்ல உணவு கொடுத்து நல்ல சாப்பாடு சாப்பிடும் போது அந்த தாய்மார்களுடைய உணவு வழியா ஸோ அந்த உணவால குழந்தைங்களுக்கு அந்த பால்ல அந்த உணவுடைய சக்தியெல்லாம் போய் குழந்தைங்களுக்கு இன்னும் நல்ல ஆரோக்கியமான ஒரு பால் கிடைக்கிது ஸோ அந்த பாலை வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மெசேஜ் சொல்றதுக்காக தான் இன்னைக்கு நான் இங்கே இருக்கேன் அது சொல்றதுக்கு என்ன கிட்ட கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப பெருமையாக இருக்கு அண்ட் எல்லா தாய்மார்களுக்கும் நல்ல ஆரோக்கியம் கொடுத்து நல்ல ஆரோக்கியமான குழந்தை வளர்ப்பு வளர்க்கறதுக்கான ஆண்டவனை சக்தியும்டுக்கணும் ஒரு சில பெண்கள் வந்து அழகு பெண்களுக்கும் அதே மாதிரி சில பேர் அது வந்து ஒரு பழைய ஒரு பேச்சுன்னு நினைக்கிறேன் தாய்ப்பால் கொடுக்கறதால அழகு போகுதுங்கிறது அது ஒரு நிறைய பேச்சு பேசும்போது ஒரு டைலாகா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் இல்ல உங்க அழகும் ஜாஸ்தி ஆகும் உங்க குழந்தையோட அழகும் ஜாஸ்தி ஆகும் குழந்தை அழகு ஜாஸ்தி ஆகும் போது அழகாயிடுவீங்க அதாவது முக்கியமா வந்து தாய்ப்பால் குடுக்கும் போது உங்களுக்கு ஒரு இப்ப நிறைய கேன்சர் வந்து இருக்கு பிரஸ்ட் கேன்சர் நிறைய இருக்கு எல்லா இடத்துலயும் பிரஸ்ட் கேன்சர் எல்லாருக்கும் அதை பத்தி பேசுறாங்க அந்த பிரஸ்ட் கேன்சருக்கான ஒரு முக்கியமான காரணமே இந்த தாய்ப்பால் கொடுக்காததுதான் அப்படிங்கறது ரொம்ப முக்கியம் எந்த காரணம் இருக்கு ஒன்னு ஒபிசிட்டி இன்னொரு முக்கியமான காரணம் தாய்ப்பால் கொடுக்காதது சோ தாய்ப்பால் குடுக்கறதால ப்ரஸ்ட் கேன்சர் மாதிரி ஒரு கொடுமையான ஒரு நோயிலிருந்தும் கூட தப்பிக்கலாம் அப்படிங்கிறது உண்மையான பேச் அது இப்ப தேவையில்லாத பேச்சு இது வந்து தாய்ப்பால் பத்தி பேச இருக்கே அதை பத்தி மட்டும் பேசினா போதும் தேங்க் யூ தேங்க் யூ